ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தில் 372 காலி பணியிடங்கள், ரூபாய் 1.6 லட்சம் வரை சம்பளம். ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தில் 372 காலி பணியிடங்கள். இந்தியா முழுவதும் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஜூன் 1 முதல் 30 2025 வரை விண்ணப்பிக்க கடைசி தேதி. ரூ. 1.6 லட்சம் வரை சம்பளம். ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனம் மத்திய அரசுக்கு சொந்தமான ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். தற்போது இந்நிறுவனத்தில் 372க்கும் மேற்பட்ட ஆபீசர் மற்றும் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பணியிடங்கள் நிரப்பதற்காக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு வேலை என்பதால் நாடு முழுவதும் இருந்து தகுதியான பட்டதாரர்கள் மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். விண்ணப்பங்கள் ஜூன் 1 2025 அன்று தொடங்கி ஜூன் 30 2025 அன்று முடிவடைகின்றது. HPCL அறிவித்துள்ள பல்வேறு பதவிகளுக்கான கல்வி தகுதிகள், காலி இடங்கள் மற்றும் சம்பள விவரங்கள் பற்றி பார்க்கலாம். ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் பதவிகளுக்கு மெக்கானிக்கல், சிவில், குவாலிட்டி கண்ட்ரோல் முடித்தவர்கள் அப்ளை செய்யலாம். இந்த பிரிவுகளில் தலா 10, 50, 19, 15 காலி பணியிடங்கள் உள்ளன. மாதம் ரூபாய் 30,000 முதல் 1,20,000 வரை சம்பளம் வழங்கப்படும். 3 வருட முழு நேர டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 25க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்தது பொறியாளர் பதவி. மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில், கெமிக்கல் முடித்தவர்கள் அப்ளை செய்யலாம். இந்த பிரிவுகளில் 98, 35, 16, 26 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் 50,000 முதல் 1,60,000 வரை சம்பளம் வழங்கப்படும். தொடர்புடைய துறையில் 4 வருடம் முழு நேர பொறியியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 25க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்த பதவி பட்டய கணக்காளர் CA 24 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் 50,000 முதல் 1,60,000 வரை சம்பளம். ICAயில் தகுதி பெற்ற CA மற்றும் 3 வருட பட்டப்படிப்பை முடித்தவர்கள் அப்ளை செய்யலாம். வயது வரம்பு 27க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக மனிதவளம் தொழிற்சார் பொறியியல் துறை மற்றும் அதிகாரப்பூர்வ மொழி அமலாக்கத்துறை சட்ட அதிகாரத்துறையில் அதிகாரி பதவி. இந்த பிரிவுகளில் 6, 1, 2, 3 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் 50,000 முதல் 1,60,000 வரை சம்பளம். தொடர்புடைய முதுகலை பட்டம் அல்லது சட்ட பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 27 முதல் 33 வரை உள்ளவர்கள் அப்ளை செய்யலாம். பாதுகாப்பு அதிகாரி உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு தலா 4, 6 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் 50,000 முதல் 1,60,000 வரை சம்பளம். பொறியியல் பட்டம் மற்றும் தொழில்துறை பாதுகாப்பு டிப்ளமோ பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 27க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக மூத்த அதிகாரி city gas distribution sales non fuels business பல்வேறு பிரிவுகளில் 25, 6, 25, 6 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் 60,000 முதல் 1,80,000 வரை சம்பளம். பொறியியல் பட்டம் அல்லது MBA அல்லது PG diploma படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 28 முதல் 32 வரை இருக்க வேண்டும். அடுத்ததாக மேலாளர் அல்லது துணை பொது மேலாளர் non fuel business technical sales catalyst business development technical service polymer expert business development இந்த மூத்த பதவிகளுக்கு 1 முதல் 3 காலி பணியிடங்கள் உள்ளது. மாதம் ரூபாய் 80,000 முதல் 2,60,000 வரை சம்பளம். பொறியியல் பட்டம் அல்லது MBA அல்லது PGDM போன்ற உயர் தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 34 முதல் 48 வயது பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக IS அதிகாரி அல்லது IS பாதுகாப்பு அதிகாரி சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட் இந்த பிரிவுகளில் 10, 1 காலி பணியிடங்கள் உள்ளது. ஆண்டுக்கு 15 லட்சம் முதல் 36 லட்சம் வரை சம்பளம்.
கணினி அறிவியல் அல்லது தகவல் தொழில்நுட்பம் அல்லது எலக்ட்ரானிக் மற்றும் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் போன்ற துறைகளில் பிடெக் அல்லது எம்சிஏ பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 29 முதல் 45 வரை இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும், PWBD general economically weaker section பிரிவினருக்கு 10 ஆண்டுகளும், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 15 ஆண்டுகளும், பிடபிள்யூபிடி ஓபிசி பிரிவினருக்கு 13 ஆண்டுகள் என வயது வரம்பு தளர்வு உள்ளது. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி பிரிவினருக்கு இல்லை. மற்றவர்களுக்கு 1180 ரூபாய் மட்டுமே. தேர்வு செய்யப்படும் முறை: கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, எழுத்துத் தேர்வு, என்இடி ஸ்கோர், தட்டச்சு தேர்வு, குழு பணி அல்லது குழு விவாதம், சைக்கோமெட்ரிக் மதிப்பீடு, திறனறி தேர்வு, நேர்காணல், மூட்ஸ் கோர்ட், சட்ட அதிகாரிகளுக்கு மட்டும், உடல் தகுதி தேர்வு பொருந்தும் இடங்களில் போன்ற பல்வேறு படிகளை உள்ளடக்கியது. விண்ணப்பதாரர்கள் hindustanpetroleum.com என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூன் 30, 2025.